இந்த வருடத்தின் முதல் தரமான தமிழ் திரைப்படமா நம்ம மணிகண்டன் நடிப்புல இன்னைக்கு தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்க குடும்பஸ்தன் திரைப்படத்துடைய மூவி ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். குடும்பஸ்தன் இந்த திரைப்படத்துடைய கதை என்னன்னா, இந்த படத்துடைய ஹீரோவான மணிகண்டன் பார்த்தீங்கன்னா எந்தவித கவலையும் கமிட்மெண்ட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் பையன். அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்தோன்னா லவ் வந்துருது. அவங்க வீட்டில் போய் முறைப்படி சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தா, எப்பா கல்யாணம் பண்ணி குடும்பத்துல அளவுக்கு இன்னும் உனக்கு பொறுப்பு இல்லப்பான்னு சொல்ல ரெண்டு பேருமே அவங்க ஃபேமிலி அகைன் பண்ணி ரேஸ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ பெத்தவங்க பேச்சு கேட்காம கல்யாணம் பண்ணி குடும்பஸ்தனா மாற நம்ம மணிகண்டன் அந்த குடும்பத்தை நடத்த முடியாம படுற அவஸ்தைகளை காமெடி சரவடியா சொல்லியிருக்க திரைப்படம் தான் இந்த குடும்பஸ்தன். இந்த படத்துடைய மிகப்பெரிய பிளஸ்னா கண்டிப்பா ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே மற்றும் படத்துடைய பர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தில் நடிச்ச ஹீரோவான மணிகண்டன் ஆகட்டும், ஹீரோயினான மேக்னாவாகட்டும், ஆர் சுந்தரராஜன், குரு சோமசுந்தரம் சொல்லிட்டு எல்லா பேருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை செமையாவே பண்ணியிருந்தாங்க. எப்படி மணிகண்டனுக்கு முன்னாடி வந்த குட் நைட் திரைப்படமாகட்டும், லவர் திரைப்படமாகட்டும் ஹிட் ஆச்சோ, அந்த மாதிரி இந்த குடும்பஸ்தன் திரைப்படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்ன்றது எந்த டவுட்டும் கிடையாது. இந்த படத்துடைய மைனஸ்னா இந்த படத்தோட சாங்ஸ் எதுவும் பெருசா இம்ப்ரெஸ் பண்ணல. மொத்தத்தில் தியேட்டர்ல போய் தாராளமா ஃபேமிலியோட பார்க்க ஒரு ஒர்த்தான ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் இந்த குடும்பஸ்தன்.
இந்த குடும்பஸ்தன் திரைப்படத்துக்கு எங்களோட rating four out of five.